Hi friends, welcome to Pavi kitchen. இன்றைக்கி நம்ம குக்கிங் சேனலில் ஒரு டேஸ்டியான பூரி கிழங்கு வந்துட்டு செய்ய போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட குக்கிங் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேன் எடுத்து இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு. அது பொரிஞ்சதும் இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அதை சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாமே நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வந்துட்டு நான் சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டு தக்காளி நான் எடுத்திருக்கேன். இப்போ அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா அதை வந்துட்டு வதக்கிக்கலாம். பூரி கிழங்கு இப்படி செய்யும்போது மட்டும்தான் டேஸ்ட் கிடைக்கும். அதோட அரை ஸ்பூன் வந்துட்டு நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வந்து தனி மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். வேறு எந்த மசாலாவும் நம்ம இதில் ஆட் பண்ண தேவையே கிடையாது. காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகா ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கோம், அது மட்டுமே போதுமான அளவு. இன்னொரு சைடு நம்ம உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் வந்துட்டு வேக வச்சுருந்தோம். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்ச பட்டாணியை வந்துட்டு இப்போது உருளைக்கிழங்கோட வேக வச்சு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கிழங்கை மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பட்டாணியும் நம்ம சேர்த்து அப்படியே ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் வந்துட்டு நமக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் லோஸ் ஃப்ளேம்லேயே வந்துட்டு இருக்கட்டும். இப்போது ஓப்பன் பண்ணி இப்போ கடல மாவு வந்துட்டு தண்ணியோட கரைச்சி இப்போ அதை சேர்த்துக்கலாம். அது எதுக்கு சேர்க்குறோம்னாக்கா அந்த கிரேவிக்கு வந்துட்டு நல்லா திக்னஸ் கிடைக்கணும். ஸோ அதுக்காக மட்டும்தான் நம்ம இதை சேர்க்குறோம். இல்லைனா வந்துட்டு குருமா வந்து தண்ணியாக இருக்கும். இப்போது கொத்தமல்லி இலை தூவி வந்துட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பூரி செஞ்சுருக்கோம், அதோட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் நம்மளோட குக்கிங் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.